மட்டனில் எவ்வளவோ விதவிதமாக குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது போல் காயல்பட்டினம் ஸ்பெஷல் களரி கறி செய்து சாப்பிட்டு இருக்கீங்களா? அந்த காயல்பட்டினம் கல்யாண வீட்டுக்கு போனவங்க கண்டிப்பாக இந்த களரி கறியை ருசிக்காமல் வந்திருக்க மாட்டீங்க. டேஸ்ட்டு அவ்வளவு பக்காவாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ அதுக்கு ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மசாலா தாங்க. மசாலா அளவுகள் மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட தான் எடுத்துக்கணும், அப்போ தான் கலரி கறி நல்லா ஒரு கலர் கிடைக்கும். இப்போ சோம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த மசாலா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அளவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன அளவு பிரகாரம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மல்லித்தூள் மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து இந்த மசாலா ஒரு கிலோ கறிக்கு தாங்க இந்த அளவு எடுத்திருக்கேன். ஒரு கிலோ கறிக்கு இது சரியாக இருக்கும் மசாலா. இப்போ அடுத்தது ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான தயிராக சேர்த்துக்கோங்க. இந்த கலரி கறிக்கு தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க, தயிர் மட்டும்தான் சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் பட்டையை வந்து இது போல் உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு பட்டை கிராம்பு இந்த அளவு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இப்போ இதில் நூறு எம்எல் அளவுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த கலரி பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நெய் வச்சு தான் செய்வாங்க. டேஸ்ட்டு வந்து அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துனாங்கன்னா நூறு எம்எல் அளவுக்கு நெய் சேர்ப்பாங்க. நான் வந்து ஐம்பது எம்எல் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது லைட்டாக வதங்கட்டும். வதங்கினோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த தயிர், பட்டைக்கிராம்பு, அது கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசம் லைட்டாக போனால் போதும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலரி கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட ரம்ப இலை இருந்தால் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைங்க, அதனால் நான் சேர்க்கலை. கண்டிப்பாக இதில் சேர்ப்பாங்க கலரியில் ரம்ப இலை. இப்போ ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் சின்ன பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை அப்படியே மேலாக அப்படியே தூவி கொடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், அந்த எடுத்து வச்சுருக்க மசாலா ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்துட்டு இப்போ இதில் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே ரெண்டு சேர்த்துருந்தேன், திரும்பி ஒரு ரெண்டு மிளகா கொஞ்சம் சின்ன மிளகாவாக தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இந்த கலரிக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான் நல்லா வாசனை கொடுக்கறது. இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாளிக்கும் போது சேர்த்துருந்தேன். இப்போ லைட்டாக மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலாலாம் சேர்த்துனது உடனே மிக்ஸ் பண்ணி விட்றாதீங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கலரியோட வாசம் போயிடும். பாருங்கள், இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் இந்த கலரி கறி செஞ்சால் டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இது போல் பாத்திரத்தில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டு வந்து சூப்பராக ஒரிஜினல் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கறி நல்லா வெந்து வரணுமில்ல, அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வேகணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ லைட்டாக திறந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் நான் வேக வச்சுக்கிட்டேங்க. அப்போக்கப்போ லைட்டாக திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். ஒரு மணி நேரம் வேக வச்சா தான் கறி நல்லா வெந்து வருதுங்க. இது கொஞ்சம் முத்துன கறிங்கிறதுனால எனக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் இளம் கறியாக இருந்தால் நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் வேக வச்சிங்கன்னாவே சரியாக இருக்கும். கலரி கறியில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கண்டிப்பாக சேர்ப்பாங்கங்க. நான் ஒரு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வந்து மாங்காய் சேர்த்துக்கணும். மாங்காவும் சேர்த்தா தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா வாழைக்காவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு
ஒரு பத்து பாதாம் பருப்பு பத்து முந்திரி பருப்பை வந்து லைட்டாக ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. பாதாம் முந்திரி.
அந்த அளவு மட்டும் சேர்த்துனா போதும். டேபிள் ஸ்பூனை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட் இருக்கும். இந்த அளவு சேர்த்துனா சரியாக இருக்கும். இந்த ஒரு கிலோவுக்கு ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ பாதாம் முந்திரி அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கமகமக்கும் கலரி கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மிஸ்ஸிங்குன்னு பார்த்தீங்கன்னா ரம்ப இலை மட்டும்தான் என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. உங்ககிட்ட இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க கலரி கறி. செய்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.